மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சாட் பகுதி சமூக அறிவியலில் ஏழாம் வகுப்பு முதல் பருவம் புவியியல்ல முதல் பாடம் புவியின் உள்ளமைப்பு என்ற பாடத்திலிருந்து ஒரு ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. இதுக்கு முன்னாடி வீடியோவில் புவியின் உள்ளமைப்பு பாடத்தில் line by line important notes பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஃபுல்லாக அந்த லெசன் ஃபுல்லாகவே எந்தெந்த லைன்லேருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். அந்த வீடியோ பார்த்துட்டு தான் இந்த வீடியோ பார்க்கணும். முதல் கேள்விக்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். கேள்வி எண் ஒன்று, நீல நிற கோள் என அழைக்கப்படுவது எது? சரியான விடை புவி. நம்ம பூமியை தான் நீல நிற கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எழுபத்தி ஒரு சதவீதம் புவியின் மேற்பரப்பானது நீரால் சூழப்பட்டுள்ளது. கேள்வி எண் இரண்டு, கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. கூற்று, கண்ட பகுதிகளின் அடர்த்தி கடல் மேலோட்டின் அடர்த்தியை விட குறைந்தே காணப்படுகிறது. இது சரியான கூற்று. காரணம், கடல் மேலோடுகள் இலகுவான மற்றும் அடர்ந்த பாறைகளின் கலவையாகும். காரணமும் சரி. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. பாடப்புத்தகத்தில் புவி மேலோடு அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்ட பகுதிகளின் அடர்த்தி கடல் மேலோட்டின் அடர்த்தியை விட குறைந்தே காணப்படுகிறது. ஏனெனில் கடல் மேலோடுகள் இலகுவான மற்றும் அடர்ந்த பாறைகளின் கலவையாகும். கேள்வி எண் மூன்று, புவி மேலோட்டின் மேல் பகுதி டேஸ் தாதுக்களால் ஆனது. புவி மேலோட்டோட மேல் பகுதியா அல்லது கீழ்ப்பகுதியா அப்படின்னு கேர்ஃபுல்லாக பார்க்கணும். மேல் பகுதி அப்படின்னா அதில் இருக்கிற தாதுக்கள் சிலிக்கா மற்றும் மெக்னீசியம். சிலிக்கா எஸ்ஐ, மெக்னீசியத்துக்கு எம்ஏ எடுத்துக்கங்க. சிமா, சிமான்னு கொடுத்துருந்தாலும் கரெக்டு தான், சிலிக்கா மெக்னீசியம் கொடுத்தாலும் கரெக்டு தான். இதே புவி மேலோட்டின் கீழ்ப்பகுதி டேஸ் தாதுக்களால் ஆனது அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா சிலிக்கா மற்றும் அலுமினியம் அப்படின்னு ஆன்சர் பண்ணணும். சியால். இப்போ சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் நாலு, புவி மேலோட்டின் கீழ்ப்பகுதி டேஸ் பாறைகளால் ஆனது. கீழ்ப்பகுதி பசால்ட் பாறைகளால் ஆனது. இதே மேல் பகுதி அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா புவி மேலோட்டின் மேல் பகுதி டேஸ் பாறைகளால் ஆனது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கரும்பாறைகளால் ஆனது. புவி மேலோட்டின் கீழ்ப்பகுதி பசால்ட் பாறைகளால் ஆனது. சரியான விடை ஆப்ஷன் மூன்று.
கேள்வி எண் ஐந்து, புவி மேலோட்டையும் கவசத்தையும் பிரிக்கும் எல்லை. மோகோரோவிசிக் ஆப்ஷன் மூன்று. இதே வினா கவசத்திற்கும் புவி கருவத்திற்கும் இடைப்பட்ட எல்லை அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா வெய்சாட் குட்டன்பர்க். அடுத்தது கேள்வி எண் ஆறு, கூற்றும் காரணமும். சியால் சிமா அடுக்கின் மீது மிதக்கிறது. இந்த அடர்த்தி வச்சு தான் நம்ம கம்பேர் பண்ணணும். எது அடர்த்தி குறைவாக இருக்கோ அதுதான் மிதக்கும். சியால் அடர்த்தி பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழு, சிமா அந்த அடுக்கின் அடர்த்தி பார்த்திங்கன்னா மூணு புள்ளி ஜீரோ. இப்போ ரெண்டு புள்ளி ஏழு தானே கம்மியாக இருக்குது, அப்போ அதுதான் மிதக்கும். ஸோ இந்த கூற்று சரி. காரணம், சியாலின் அடர்த்தி சிமா அடர்த்தியை விட அதிகம். காரணம் தப்பு. சியாலின் அடர்த்தி தான் குறைவு, சிமாவின் அடர்த்தி அதிகம். ஸோ கூற்று சரி, காரணம் தவறு. சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. அடுத்தது கேள்வி எண் ஏழு, புவி மேலோட்டின் கீழ்ப்பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. சிமா. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. புவி மேலோட்டின் கீழ்ப்பகுதி சிமா, மேல் பகுதி சியால். கேள்வி எண் எட்டு, புவியின் மையப்பகுதி டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. பேரிஸ்பியர் ஆப்ஷன் ஒன்று. இந்த இடத்துல இருக்கு பாருங்க. புவியின் மையப்பகுதி புவிக்கருவம் என குறிப்பிடப்படுகிறது. புவிக்கருவம் பேரிஸ்பியர் எனவும் அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் ஒன்பது, புவி கொள்ளளவில் முறையே புவி மேலோடு, கவசம் மற்றும் கருவம் டேஸ் உள்ளது. அதனுடைய சதவீதம் சொல்லணும். முதல்ல புவி மேலோடு, மொ புவியோட மொத்த கொள்ளளவில் புவி மேலோடு மட்டும் எவ்வளோ சதவீதம் அப்படிங்கிறத சொல்லணும். ஒரு சதவீதம் தான். கவசம் எண்பத்தி நாலு சதவீதம் ஆக்குபை பண்ணியிருக்கு, கருவம் பதினைந்து சதவீதம். சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. புத்தகத்தில் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருப்பாங்க. புவி கொள்ளளவில் புவி மேலோடு ஒரு சதவீதம், கவசம் எண்பத்தி நாலு சதவீதம், மீதமுள்ள பதினைந்து சதவீதம் புவி கருவம். அடுத்தது பாருங்கள், புவியின் ஆரம் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர். இந்த நம்பர்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும். கேள்வி எண் பத்து, தவறான கூற்றை கண்டுபிடி. முதல் கூற்று பார்த்துடலாம். புவியின் ஆரம் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் ஆகும். இப்போ தான் பார்த்தோம், இது சரி. இரண்டாவது கூற்று, புவி கருவத்தின் உட்கருவம் நைஃப் திடநிலையில் உள்ளது. இதுவும் கரெக்டு தான்.
மூன்றாவது கூற்று, பூமியில் இருபத்தி ஒன்பது சதவீதம் நிலப்பரப்பு ஆகும். புத்தகத்தில் பூமியானது அதனுடைய மேற்பரப்பு எழுபத்தி ஒரு சதவீதம் நீரால் சூழப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ எழுபத்தி ஒரு சதவீதம் நீர் அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிற இருபத்தி ஒன்பது சதவீதம் நிலப்பரப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது இன்டைரக்ட் கொஷின் இது. நான்காவது கூற்று பாருங்கள், புவி கருவத்தின் வெளிக்கருவம் திடநிலையில் உள்ளது. தவறு. உட்கருவம் தான் திடநிலையில் இருக்குது. புவி கருவத்தை ரெண்டாக பிரிச்சுருவாங்க, உட்கருவம் வெளிக்கருவம். வெளிக்கருவம் பார்த்தீங்கன்னா திரவ நிலையில் இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், புவிக்கருவமானது வெளிக்கருவம் உட்கருவம் என இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. வெளிக்கருவம் திரவ நிலையில் இருக்கும், இரும்பு குழம்பால் ஆனது. உட்கருவம் திட நிலையில் இருக்கும், நிக்கல் மற்றும் இரும்பால் ஆனது. நிக்கல் இரும்பு ரெண்டுமே சேர்த்து நைஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஆகவே தவறான கூற்று என்பது ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதினொன்று, பேரிஸ்பியருக்கும் கவசத்திற்கும் இடையே உள்ள எல்லையாக அமைவது டேஸ். பேரிஸ்பியர் அப்படின்னா புவி கருவம், அதனுடைய மற்றொரு பெயர் தான் பேரிஸ்பியர். இப்போ புவி கருவத்திற்கும் கவசத்திற்கும் இடையே உள்ள எல்லை அப்படின்னு கேட்காம பேரிஸ்பியருக்கும் கவசத்திற்கும் இடையே எல்லையாக அமைவது டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை வெய்சாட் குட்டன்பர்க். கேள்வி எண் பனிரெண்டு, அடர்த்தி வேறுபடுவதால் இரண்டு தட்டுகள் மோதிக்கொள்ளும் போது டேஸ் உருவாகின்றன. கடல் அகழிகள் உருவாகின்றன. கேள்வி எண் பதிமூன்று, நிலநடுக்கம் மற்றும் எரிமலை வெடிப்பு போன்ற அளவற்ற பேரழிவுகளை புவியின் மேற்பரப்பில் ஏற்படுத்துவது டேஸ். சரியான விடை அக உந்து சக்திகள். கேள்வி எண் பதினான்கு, கூற்றும் காரணமும். இமயமலை சிகரம் மடிப்பு மலைகளில் ஒன்றாகும். இது சரி. காரணம், கண்டத்திட்டு மற்றும் கடற்தட்டு ஒன்றோடொன்று மோதும்போது வளைந்து மடிப்புகளை உருவாக்குகிறது. கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பதினைந்து, இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள ஒரே ஒரு செயல்படும் எரிமலை உள்ள இடம் டேஸ். பாரன் தீவு, ஆப்ஷன் ரெண்டு. புத்தகத்தில் பேரன் தீவு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, ஆப்ஷனில் பாரன் தீவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டும் ஒன்று தான். அந்தமான் தலைநகரிலிருந்து நூற்றி முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வடகிழக்கே அமைந்துள்ளது. இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற ஒரே ஒரு செயல்படும் எரிமலை இதுதான்.
கேள்வி எண் பதினாறு, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். Pinatubo, Krakatau, Saint Helen, Stromboli. சரியான விடை கரக்கட்டாவோ. இது எல்லாமே பார்த்திங்கன்னா எரிமலைகள் செயல்படக்கூடிய இடங்களின் பெயர்கள் கொடுத்துருக்காங்க. செயல்படும் எரிமலைகள் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். நாம் ஹைலைட்டர் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ராம்போலி, செயின்ட் ஹெலன், பிலிப்பைன்ஸ் தீவில் உள்ள பினாடுபோ, ஹவாய் தீவில் உள்ள மவுனாலோ, இது எல்லாமே செயல்படும் எரிமலைகள் காணப்படக்கூடிய இடங்கள். ஆனால் நமக்கு கரக்கட்டாவோன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது உறங்கும் எரிமலைகள் காணப்படக்கூடிய இடம். இந்தோனேஷியாவில் கரக்கட்டோவா. இப்போ அதுதான் பொருந்தாத ஒன்று. அடுத்தது கேள்வி எண் பதினேழு, கண்டங்களின் மேற்பகுதி டேஸால் ஆனது, பசால்ட் பாறைகளால் ஆனது. சரியான ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பதினெட்டு, நைஃப் டேஸால் ஆனது. நைஃபில் இருக்கிற என்ஐ அப்படின்னா நிக்கல், எஃப்இ அப்படிங்கும்போது ஃபெரஸ் இல்லைன்னா இரும்பு, ரெண்டில் எது வேணாலும் வச்சுக்கலாம். நமக்கு நிக்கல் அண்டு ஃபெரஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பத்தொன்பது, பொதுவாக எரிமலையின் வாய் வட்ட வடிவில் காணப்படும். கேள்வி எண் இருபது, பிளவு வெடிப்பு வகை எரிமலை முறையினால் இந்தியாவில் தோன்றிய பீடபூமி தக்கான பீடபூமி. கேள்வி எண் இருபத்தி ஒன்று, பொறுத்துக. மூன்று விதமான அலைகள், எல் அலைகள், எஸ் அலைகள், பி அலைகள் கொடுத்துருக்காங்க. சிமா சியால் கொடுத்துருக்காங்க. சிமா சியால் ஈஸியாக சொல்லிடலாம். சிமா எஸ்ஐஎம்ஏ, அப்போ சிலிக்கா மற்றும் மெக்னீசியம். சியால் ஈஸியாக சொல்லிடலாம், எஸ்ஐஏஎல், அப்போ சிலிக்கா மற்றும் அலுமினியம். பி அலைகள், பி அப்படின்னா ப்ரெஷர், அழுத்தம். இப்போ பி அலைகள் என்பது அழுத்த அலைகள். எல் அலைகள் அப்படின்னா மேற்பரப்பு அலைகள். எஸ் அலைகள் அப்படின்னா முறிவு அலைகள். ஆகவே சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, லாவாவின் பரவல் மற்றும் வேகம் அதிலுள்ள டேஸ் மற்றும் டேஸ் அளவை பொறுத்ததாகும். சிலிக்கா மற்றும் நீரின் அளவை பொறுத்ததாகும். புத்தகத்தில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாவாவின் பரவல் மற்றும் வேகம் அதிலுள்ள சிலிக்கா மற்றும் நீரின் அளவை பொறுத்ததாகும். சிலிக்கா அதிகமுள்ள அமில லாவா மெதுவாகவும், சிலிக்கா குறைவாக உள்ள கார லாவா வேகமாகவும் பரவுகிறது.
கேள்வி எண் இருபத்தி மூணு, அந்தமான் தலைநகரிலிருந்து நூற்றி முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் வடகிழக்கே அமைந்துள்ள தீவு பேரன் தீவு, ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இருபத்தி நாலு, சுமத்ராவிலிருந்து மியன்மர் வரை உள்ள நெருப்பு வளையத்தினுள் இருக்கும் ஒரு செயல்படும் எரிமலை பேரன் தீவு எரிமலை. இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற ஒரே ஒரு செயல்படும் எரிமலையும் அதுதான் பேரன் தீவு. கேள்வி எண் இருபத்தி ஐந்து, எரிமலைகள் இருக்கக்கூடிய இடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ராம்போலி மத்திய தரைக்கடலில் இருக்குது. ஏன்னா மத்திய தரைக்கடலில் இருக்கிற அந்த கலங்கரை விளக்கம் அப்படின்னு ஸ்ட்ராம்போலி தான் நம்ம சொல்லுவோம். ரெண்டாவது மவுனாலோ, இதுதான் உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை. இது எங்கே இருக்குன்னா ஹவாய் தீவில் இருக்குது. மூன்றாவது பினாடுபோ, பினாடுபோ பிலிப்பைன்ஸ் தீவில் இருக்குது. நான்காவது செயின்ட் ஹெலன் யூஎஸ்ஏவில் இருக்குது, ஐக்கிய நாடுகள் அமெரிக்காவில் இருக்குது. ஐந்தாவதாக கரக்கட்டாவோ இந்தோனேஷியாவில் இருக்குது. கேள்வி எண் இருபத்தி ஆறு, உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை மவுனாலோ, ஆப்ஷன் நாலு, ஹவாய் தீவில் இருக்குது. கேள்வி எண் இருபத்தி ஏழு, தவறான இணையை கண்டுபிடி. ஒரு பக்கத்தில் எரிமலைகளின் வகைகளும் மற்றொரு இடத்துல அதற்கான எடுத்துக்காட்டுகளும் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற தவறான ஒரு இணையை நம்ம கண்டுபிடிக்கணும். அதற்கு முதல்ல செயலிழந்த எரிமலைகள்லாம் எங்கெங்கே இருக்குது, செயல்படும் எரிமலைகள் எங்கெங்கே இருக்குது, உறங்கும் எரிமலைகள் எங்கெங்கே இருக்குது, மத்திய கண்ட பகுதியில் இருக்கக்கூடிய எரிமலைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். செயல்படும் எரிமலைகள் உலகெங்கும் சராசரியாக ஆறுநூறு இருக்குது. ஸ்ட்ராம்போலி அமெரிக்காவில் இருக்கிற செயின்ட் ஹெலன், பிலிப்பைன்ஸ் தீவில் இருக்கிற பினாடுபோ, ஹவாய் தீவில் இருக்கிற மவுனாலோ, இது எல்லாமே செயல்படும் எரிமலைகளுக்கான எடுத்துக்காட்டுகள். உறங்கும் எரிமலைகள் இத்தாலியின் வெசுவியஸ், ஜப்பானில் ஃபியூஜியாமா, இந்தோனேஷியாவின் கரக்கட்டாவோ. அடுத்தது செயலிழந்த எரிமலை எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மியான்மரின் போப்பா, ஆப்பிரிக்காவின் கிளிமஞ்சாரோ மற்றும் கென்ய எரிமலைகள். அடுத்தது மத்திய கண்ட பகுதியில் காணப்படுகின்ற எரிமலைகள் என்னென்னு பார்க்கலாம். மத்திய கண்ட பகுதி முக்கியமான எரிமலைகளான வெசுவியஸ், ஸ்ட்ராம்போலி, எட்னா, கிளிமஞ்சாரோ மற்றும் கென்ய எரிமலைகள் இதற்கு உதாரணங்களாகும். இப்போ வினாவுக்கு போயிடலாம். செயலிழந்த எரிமலை கிளிமஞ்சாரோ கரெக்டு தான். செயல்படும் எரிமலை பினாடுபோ, இதுவும் சரி. நான்காவதுல பாருங்கள், மத்திய கண்ட பகுதி கென்ய எரிமலைகள், இதுவும் கரெக்டு. ஆப்ஷன் மூணில் உறங்கும் எரிமலை செயின்ட் ஹெலன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, தவறு. செயின்ட் ஹெலன் அப்படிங்கிறது செயல்படும் எரிமலை. உறங்கும் எரிமலை அப்படின்னா வெசுவியஸ், ஃபியூஜியாமா, கரக்கட்டாவோ, இந்த மூணில் ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கணும். ஆகவே தவறான இணை ஆப்ஷன் மூன்று.
கேள்வி எண் கேள்வி எண் இருபத்தி எட்டு, எரிமலைகள் பற்றிய அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை டேஸ் என அழைக்கிறோம். வல்கனாலஜி, ஆப்ஷன் நாலு. வல்கனோஸ் அப்படின்னா எரிமலை. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படும் எரிமலை டேஸ். ஸ்ட்ராம்போலி. கேள்வி எண் முப்பது, பொறுத்துக. கிளிமஞ்சாரோ எங்கே இருக்குது? ஆப்பிரிக்காவில் இருக்குது. இரண்டாவது போப்பா மியான்மரில் இருக்குது. மூன்றாவது ஃபியூஜியாமா ஃபியூஜியாமா ஜப்பானில் இருக்குது. நான்காவது வெசுவியஸ் இத்தாலியில் இருக்குது. ஐந்தாவது செயின்ட் ஹெலினா ஐஸ்லாந்தில் இருக்குது. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, உலகின் நிலநடுக்க பகுதிகளின் பெரும்பகுதி பசிபிக் பெருங்கடல் பகுதியில் அமைந்துள்ளன. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, இந்திய பெருங்கடலின் சுனாமி ஏற்பட்ட நாள் டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலு, ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் முப்பத்தி மூணு, சியாலின் சராசரி அடர்த்தி. அடர்த்தி அதனுடைய அலகு கிராம் பை சென்டிமீட்டர் கியூப்பில் சொல்லணும். எல்லாமே சென்டிமீட்டர் கியூப்பில் தான் இருக்குது. சரியான விடை ரெண்டு புள்ளி ஏழு gram by centimetre cube, option மூணு. கேள்வி எண் முப்பத்தி நாலு, பொறுத்துக. எந்தெந்த பகுதிகளில் சுனாமி நிலநடுக்கம் ஏற்பட்ட வருடங்களை குறிப்பிட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் உத்தரகாசியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் சாமோலியிலும் ஏற்பட்ட நிலநடுக்கங்களை இதற்கு எடுத்துக்காட்டுகளாக கூறலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஹொய்னாவிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் லாத்தூரிலும் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் ஆகும். இப்போ அந்த இயரும் இடமும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, புவி அதிர்வு அலைகளை டேஸ் கருவியை கொண்டு அளவிடலாம். சீஸ்மோகிராஃப், ஆப்ஷன் ஒன்று. புவி அதிர்வு அலைவுகளை பதிவு செய்யும் கருவியை நில அதிர்வு மானி என குறிப்பிடுகின்றனர். தமிழில் சொன்னால் நில அதிர்வு மானி, ஆங்கிலத்தில் சொன்னால் சீஸ்மோகிராஃப். இதனுடைய ஆற்றல் செறிவினை எந்த அளவையை கொண்டு கணக்கிடுகின்றனர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரிக்டர் அளவை. அந்த ரிக்டர் அளவையில் அந்த ஸ்கேலில் என்ன நம்பர்ஸ் இருக்கும்? ஜீரோ டு ஒன்பது வரைக்கும் நம்பர்ஸ் இருக்கும். கேள்வி எண் முப்பத்தி ஆறு, புவியினுள் உள்ள வாயுக்களுடன் கூடிய பாறை குழம்பு மாக்மா. கேள்வி முப்பத்தி ஏழு, கூற்றும் காரணமும். எரிமலை குழம்பின் வெளியேற்றம் மற்றும் பரவல் மெதுவாகவும் நடைபெறுவதால் பிளவு வெடிப்பு எரிமலைகள் உருவாகின்றன. கூற்று சரி. காரணம், லாவாவின் பரவல் மற்றும் வேகம் அதில் உள்ள சிலிக்கா மற்றும் நீரின் அளவை பொறுத்தது. கூற்றும் காரணமும் சரி.
கேள்வி எண் முப்பத்தி எட்டு, புவியினுள் உள்ள பாறை குழம்பு புவியின் மேற்பரப்பிற்கு வரும்போது டேஸ் என அழைக்கப்படுகிறது. லாவா அப்படின்னு சொல்லுவோம். உள்ளார இருக்கும்போது மாக்மா, வெளியே வந்துருச்சுன்னா லாவா. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, நிலநடுக்கத்தை அளவிடும் கருவியின் மூலம் ஆற்றல் செறிவினை டேஸ் அளவையை கொண்டு கணக்கிடுகின்றனர். இதில் டேஸில் தொடங்கி டேஸ் வரை உள்ளது. இப்போ தான் நம்ம பார்த்தோம், ரிக்டர் அளவை கொண்டு கணக்கிடுறாங்க. அதில் ஜீரோலிருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கும். சரியானுடைய ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் நாற்பது, கூற்றை ஆராய்க. புவி மேலோட்டிற்கும் கவச மேலடுக்கிற்கும் இடையே உள்ள பகுதியே மென்பாறை கோளம் ஆகும். முதல் கூற்று சரி. இரண்டாவது கூற்று பாருங்க. அக உந்து சக்திகள் வேகம் குறைந்த நகர்வுகளையும் புற உந்து சக்திகள் விரைவான எதிர்பாராத நகர்வுகளையும் ஏற்படுத்துகின்றன. அது அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டாங்க, தவறு. அக உந்து சக்திகள் விரைவான எதிர்பாராத நகர்வுகளை ஏற்படுத்தும், புற உந்து சக்திகள் வேகம் குறைந்த நகர்வுகளை ஏற்படுத்தும். இப்போ இரண்டாவது கூற்று தவறு, முதல் கூற்று சரி. மூன்றாவது கூற்று, சிலிக்கா அதிகமுள்ள காரலாவா மெதுவாகவும் சிலிக்கா குறைவாக உள்ள அமில லாவா வேகமாகவும் பரவுகின்றன. இந்த கூற்றும் தவறு. நான்காவது கூற்று, புவியின் உள் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க வெப்பமானது ஒவ்வொரு முப்பத்தி ரெண்டு மீட்டருக்கும் ஒரு டிகிரி செல்சியஸ் வீதம் உயர்ந்து கொண்டே செல்கின்றன. இந்த கூற்று ஒரு முறை N M M S தேர்வில் கேட்டிருந்தாங்க. இந்த கூற்று சரி. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, கூற்றும் காரணமும். கூற்று, பலவீனமான புவி மேலோட்டு பகுதியின் பாறை குழம்பு வெடித்து வெளியேறுகிறது. இது கரெக்டு. காரணம், மாக்மா மிகுதியான அழுத்த நிலையில் எளிதில் தீப்பற்றக்கூடிய வாயுக்களை ஈர்த்து கொள்கிறது. கூற்றும் காரணமும் சரி. ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் நாற்பத்தி ரெண்டு, இந்தியாவில் நிலநடுக்க பகுதிகளாக கண்டறியப்பட்டுள்ள பகுதிகள். கங்கை பிரம்மபுத்திரா சமவெளிகள் மற்றும் இமயமலை. கேள்வி எண் நாற்பத்தி மூணு, தக்கான பீடபூமியில் ஏற்பட்ட மோசமான நிலநடுக்கங்கள். லாத்தூர் மற்றும் ஹொய்னா. கேள்வி எண் நாற்பத்தி நாலு, புவி மேலோட்டின் மேல் பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. சியால். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து, நிலநடுக்க மையத்திற்கு மேல் புவியோட்டு பகுதியில் அமைந்திருக்கும் புள்ளி டேஸ் என அழைக்கப்படுகிறது. எபிசென்டர்.
புத்தகத்தில் இந்த இடத்துல பாருங்கள், மையத்திற்கு மேல் புவியோட்டு பகுதியில் அமைந்திருக்கும் புள்ளி நிலநடுக்க மேல் மையப்புள்ளி. தமிழில் சொன்னால் அதுதான், ஆனால் இங்கிலீஷில் எபிசென்டர், இங்கிலீஷில் இருக்கிற ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் உள்ள வார்த்தையை ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, உலகின் டேஸ் நிலநடுக்கங்கள் பசிபிக் பெருங்கடலில்தான் ஏற்படுகிறது. அறுபத்தி எட்டு சதவீத நிலநடுக்கங்கள் பசிபிக் பெருங்கடலில்தான் ஏற்படுகிறது. கேள்வி எண் நாற்பத்தி ஏழு, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ஸ்ட்ராம்போலி, ஃபியூஜியாமா, கரக்கட்டாவோ, வெசூவியஸ். ஸ்ட்ராம்போலியை தவிர மீதி மூன்றுமே செயலிழந்த எரிமலைகள். ஸ்ட்ராம்போலி செயல்படும் எரிமலைக்கான எடுத்துக்காட்டு. ஸோ பொருந்தாத ஒன்று ஸ்ட்ராம்போலி, ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் நாற்பத்தி எட்டு, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. மத்திய அட்லாண்டிக் பகுதி, மத்திய கண்ட பகுதி, மத்திய தரைக்கடல் பகுதி, பசிபிக் வளைய பகுதி. மத்திய தரைக்கடல் பகுதி இதுதான் பொருந்தாத ஒன்று. உலகின் மூன்று முக்கிய எரிமலை நிகழ்வு பகுதிகள் உள்ளன. பசிபிக் வளைய பகுதி, மத்திய கண்ட பகுதி, மத்திய அட்லாண்டிக் பகுதி. அதில் இல்லாத ஒன்று மத்திய தரைக்கடல் பகுதி தான். கேள்வி நாற்பத்தி ஒன்பது, கீழ்கண்டவற்றுள் எது நிலநடுக்கத்தின் விளைவுகளுக்கு பொருந்தாதது? போர். கேள்வி எண் ஐம்பது, சிமாவின் சராசரி அடர்த்தி மூணு புள்ளி zero gram by centimetre cube. அவ்வளோதான். புவியின் உள்ளமைப்பு பாடத்திலிருந்து கேட்கப்பட்டிருக்கும் ஐம்பது மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களையும் நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்திற்கான மாதிரி வினாக்களின் விடைகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.